43வது ஸ்லோகம். ஷாங்கரி ஸ்ரீகரி சாத்வி சரச்சந்திர நிபானனா சாதோதரி சாந்திமதி நிராதாரா நிரஞ்சனா. 8 திருநாமங்கள் இதில் வருகின்றன. ஷாங்கரி, சங்கரருடைய பத்தினிக்கு ஷாங்கரின்னு பேரு. இது ஒன்று. ஷம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சுகம் அப்படின்னு அர்த்தம். அப்போ சுகங்களை தரக்கூடியவள் ஷாங்கரி. அம்பாள் பரமசிவனோடு கூடியிருக்கும் போது எல்லா நிலையிலேயும் அவரோடு கூடியிருக்கிறாள். அப்படி சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபமாக இருக்கும்போது அவளை தேவர்களெல்லாம் விஷ்ணுமாயா, யோகநித்ரா, ஜெகன்மயி, சாங்கரி என்றெல்லாம் ஸ்துதிக்கிறார்கள். சிவனோடு ஐக்கிய ஸ்வரூபமாக இருப்பவள் சாங்கரி. அந்த சுகங்களை தருபவள், சங்கரரையே ஆற்றலோடு இருக்கச் செய்பவள் சாங்கரி. ஸ்ரீகரி, ஸ்ரீனா ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யங்களை தரக்கூடியவள். சாத்வி, நல்ல பத்னின்னு அர்த்தம். பரமசிவனுக்கு மிகச்சிறந்த பத்னியாக இருப்பவள் அம்பாள். எனவே சாத்வி, சத்வம் நிறைந்தவள் சாத்வி அப்படின்னு சொல்லலாம். தக்ஷ பிரஜாபதியின் திருமகளாக தோன்றி, ஆனால் பரமசிவனுக்கு பத்தினியான பின்னால் தந்தை அவமானப்படுத்திய போது அதற்காக தன்னுடைய உயிரையே விட்டவள் இல்லையா? அப்போ கணவனுக்கு நல்ல மனைவியாக இருக்கக்கூடியவள். சரச்சந்திர நிபானனா, சரத்காலத்து சந்திரன் போன்ற திருமுகத்தை கொண்டவள். சரத்காலத்து சந்திரன் தெளிவாக தெரியும்னு கணக்கு. இலையுதிர் காலத்துல மேகங்கள் குறைந்து போகிற நிலையில் வானம் வெளிரி நன்றாக தெரியும் போது அங்கே அந்த நிலாவும் நன்றாக கண்களுக்கு புலப்படும். ஆக பூர்ணிமை நிலவாக அந்த சரத்சந்திரன் இருக்கும்போது மிக தெளிவாக இருக்கும். அப்படிப்பட்ட பூர்ணிமை நிலவான பிரகாசத்தை தன்னுடைய திருவதனமாக கொண்டவள் சரத்சந்திர நிபானனா. சாதோதரி, சாதோதரின்னு சொல்லும்போது மெல்லிய நுண்ணிய இடையை கொண்டவள். ஷாத் உதரி, சாத் அப்படிங்கிறது ரொம்ப மென்மையான, மெல்லிய, சாந்தமான அப்படிங்கிற பொருள்ல வரும். அப்போ மென்மையான இடையை கொண்டவள், அழகான நுண்ணிய இடையை, நுட்பமான இடையை கொண்டவள்.
அம்பாளுடைய திருத்தகப்பனார் என்று கருதப்படுகிற ஹிமவானுக்கு சாதோதரன் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. ஹிமவான் பெருசா இருப்பானே, மலையாச்சே, எப்படி சாதோதரன் அப்படின்னு சொல்றதுன்னா, அந்த மலைக்குள்ள குடைந்து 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 பல குகைகள். அப்போ அந்த குடைந்து குடைந்து போயிருப்பதெல்லாம் நுட்பமாகத்தானே இருக்கும். அதனால நுட்பமான வயிற்று பகுதியை மலையாக இருப்பவன் கொண்டிருக்கிறான். எனவே அவன் சாதோதரன். அந்த சாதோதரனுடைய திருமகளுக்கும் சாதோதரி அப்படின்னு ஒரு திருநாமம். சாந்திமதி, பொறுமை கொண்டவள். பக்தர்கள் அபவாதம் செய்தால் கூட அதற்கு கோபப்படாமல் பொறுமை கொண்டவள். நிராதாரா, நிர் ஆதாரா, ஆதாரம் இல்லாதவள். அவளுக்கு எதற்கு ஆதாரம்? அவள்தானே எல்லோருக்கும் ஆதாரம். இந்த சமஸ்த பிரபஞ்சமும் அவள்தான் என்றால் அவளே மற்றவர்களுக்கு ஆதாரமாக, மற்றவற்றிற்கு ஆதாரமாக இருக்கிறாள். அவளுக்கு ஆதாரம் தேவையில்லை. அது மாத்திரமல்ல, மூலாதாரத்திலிருந்து மூண்டு எழுந்து மேலே வருபவள். எனவே அந்த ஆதாரத்தை விட்டு விட்டு வரக்கூடியவள் நிராதாரா. நிரஞ்சனா, மாசு மறு அற்றவள். நிர் அஞ்சனா, அஞ்சனம்ங்கிறது இந்த இடத்துல மாசு மறு என்கிற பொருளில் வரும். நிரஞ்சனா என்றால் அந்த மறு இல்லாதவள். அஞ்சனம்னு சொல்லும்போது மைன்னு சொல்றோம் இல்லையா, கண்ணுக்கு இடுகிற மைய அஞ்சனம்னு சொல்றோம். ஆனா அஞ்சனம்ங்கிறதுக்கு ஒரிஜினலா என்ன பொருள்னு பார்த்தா கருப்பாக இருப்பது. கருப்புங்கிறது என்ன? மாசு, குற்றம், குறை. அந்த குற்றம் குறை மாசு அற்றவள் நிரஞ்சனா. சங்கரி, ஸ்ரீகரி, சாத்வி, சரச்சந்திர நிபானனா, சாதோதரி, சாந்திமதி, நிராதாரா, நிரஞ்சனா.